இன்றைக்கி நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டார், CO ஐம்பத்தொன்று விதையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னாரு. அவங்க ஏரியாவில் இந்த விதை தான் கிடைக்கிது, அதனால் இதை பற்றி சொல்லுங்கன்னாங்களே, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. CO ஐம்பத்தொன்று பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூணில் உருவாக்கப்பட்டது. கோவை யூனிவர்சிட்டி நெல் ஆராய்ச்சி நிலையத்தால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஏடிடி நாற்பத்தி மூணுலேருந்து ஆர்ஆர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரெண்டு நெல் ரகத்துலேயும் இணைந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த நெல்லுங்க. இது நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி பத்து நாள் வயசு கொண்டது. இது சீடர்னு பார்த்தீங்கன்னா சீடர்லேயும் பண்ணலாம், நேரடி நெல் விதைப்புலையும் பண்ணலாம், மிஷின் நடவும் பண்ணலாம். சீடர்னால் ஒரு பதினோரு கிலோ விதை இது தேவைப்படுங்க. இது ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டேருக்கு பதினோராயிரத்தி முந்நூறு வரைக்கும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஜூன் மாதத்துக்கு ஏற்ற நெல்லுங்க. நோய் தாக்கம் கம்மியாக தான் இருக்கும், மருந்தும் இதுக்கு அதிகமாக தேவைப்படாது. இது சன்ன ரகம் தான், சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாங்க இதை. நோய் தாக்கம்லாம் இது பரவாயில்லைங்க. இது ரெண்டு அடியிலேருந்து ரெண்டரை அடி தான் வளரும். இது மதி மருந்து அதிகமாக போடக்கூடாதுங்க. மருந்து அதிகமாக போட்டிங்கன்னா இது பயிர் சாயக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அறுவடையில் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சுன்னா சாயக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது மூட்டை குறையாதுங்க. சரிங்க விவசாயிகளே, நன்றி விவசாயிகளே.